கிருஷ்ணகிரி அருகே நடைபெற்ற மாரியம்மன் தீமிதி விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை மேல் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாரியம்மன் திருவிழா 5 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஆவணி திருவிழா 5 நாட்கள் நடைபெற்று கங்கணம் கட்டுதலுடன் துவங்கிய இந்த விழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் மற்றும் அலங்கார பூஜைகளுடன் பால்குடம் ஊர்வலம், பொங்கல் வைத்து உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு கலாச்சார பூஜைகளுடன் நடைபெற்று வருவது வழக்கம். இந்த விழாவின் போது முக்கிய நிகழ்வான அம்மன் தீமிதி விழா நடைபெற்றது. இதன் முன்னதாக மாரியம்மன் கரகத்துடன் அம்மன் புஷ்ப பல்லாக்கில் எழுந்திருந்த நிலையில் திருவீதி விழா நடைபெற்றது. பின்னர் கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த தீகுண்டத்தில் அம்மன் கரகத்துடன் இறங்கியது. இதனையடுத்த பக்தர்களுக்கு தீகுண்டத்தில் இறக்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இந்த விழாவில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டார். பின்னர் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்னிசை கச்சேரிகளுடன் கோபிநாத் துவங்கி வைத்தார். இளம் தலைவர் ராகுல் காந்தியின் கருத்தினை வெளிப்படுத்தவும் வகையில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தன்னை வெற்றி பெற செய்த மக்களுக்கு தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் செய்து தருவதாக உறுதியளித்தார். அப்போது முன்னாள் SC/ST பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, வார்டு உறுப்பினர் விநாயகம், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜா குமரவேல், நகர தலைவர் முபாரக், முன்னாள் தலைவர் ரமேஷ், அனல் ரெட், மாவட்ட துணைத் தலைவர் ரஹமத்துல்லா உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.